அரவணைக்கின்றேன். இந்தியாவின் ஜம்மு காஷ்மீர் பஹல்கம் எனக்கூடிய பிராந்தியத்திலே கடந்த செவ்வாய்க்கிழமை அன்று சுற்றுலா பயணிகள் மீது தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. இந்த தாக்குதலினுடைய எதிரொலி இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான ராஜதந்திர உறவுகளில் பல்வேறுபட்ட பாதிப்புகளை ஏற்படுத்தி இருந்தது. பாகிஸ்தானை சேர்ந்தவர்கள் உடனடியாக இந்தியாவுக்குள் இருந்து வெளியேறி அவர்கள் சொந்த நாட்டுக்கு செல்ல வேண்டும் என்றும் அவர்களுக்குரிய விசாக்கள் ரத்து செய்து கொள்ளப்படும் என்பதாக இந்தியா அறிவித்திருந்தது. தூதுவர் ஆலயங்களை கூட, இந்தியாவில் இருக்கக்கூடிய பாகிஸ்தானியர் ஆலயங்களை கூட மூட வேண்டும், முடக்க வேண்டும் என்ற கருத்துக்களை வெளியிட்டிருந்தது. அத்தோடு இணைந்ததாக இவ்வாறு செய்யக்கூடிய சந்தர்ப்பத்தில் மறுதலையாக பாகிஸ்தான் அரசும் இந்த சிந்து நதி ஒப்பந்தம் சம்பந்தமான விடயத்திலே தாங்கள் மிகவும் இறுக்கமான கடற்பாட்டை எடுத்துக்கொள்வோம் என்பதையும் கூறியிருந்து எதிர்வினையாற்றியிருந்தது. எது எவ்வாறு இருந்தாலும் இப்போது பேசுபொருளாக காணப்படுவது என்னவென்றால், இந்த தாக்குதல் ஏற்படுத்தி இருக்கின்ற வடுக்கள். ஸ்ரீநகர் விமான தீவிரவாதிகள் எங்கே இருக்கின்றார்கள், அடுத்து போகிறது என்பது எங்களுக்கு தெரியாததால் தாங்கள் அச்சத்தில் இருக்கின்றோம் என்பதாக சுற்றுலா பயணிகள் தெரிவிக்கின்றார்கள். அடுத்து வரும் நாட்களில் காஷ்மீரை சுற்றி பார்க்க விரிவான திட்டங்களை வைத்திருந்தார். ஆனால் அவர் இப்போது வீட்டுக்கு சென்று கொண்டிருக்கின்றார் என்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. சுற்றுலா பயணிகள் அங்கு இருக்கக்கூடியவர்களை தற்போதைய நிலை இவ்வாறு தான் காணப்படுகிறது. இந்தியாவை எடுத்து பார்க்கின்ற இடத்து காஷ்மீரில் பல தசாப்த காலங்களாக வன்முறை சம்பவங்கள் தொடர்ந்தும் நடந்து வந்து இருக்கிறது. ஆனால் சுற்றுலா பயணிகள் மீதான தாக்குதல்கள் என்பது மிக மிக அரிதானவை. எனவே சமீபத்திய ஆண்டுகளில் பொதுமக்களை குறிவைத்து நடத்தப்பட்ட தாக்குதல்களில் இது மிக பெரியது என்பதாக ஜம்மு காஷ்மீரினுடைய முதலமைச்சர் உமர் அப்துல்லா கூறியிருக்கின்றார். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு இந்தியாவும் பாகிஸ்தானும் பிரிட்டனிடமிருந்து சுதந்திரம் பெற்றது முதல் முஸ்லிம் பெரும்பான்மை பிராந்தியமான காஷ்மீர் தொடர்பாக இரண்டு அண்டை நாடுகளான இந்தியாவும் பாகிஸ்தானும் சண்டையிட்டுக் கொள்வதை நீங்கள் அறிவீர்கள். காஷ்மீர் முழுவதையும் இரண்டு நாடுகளும் உரிமை கோருகின்றன. ஆனால் இரண்டு நாடுகளும் தங்கள் கட்டுப்பாட்டில் காஷ்மீரினுடைய குறிப்பிட்ட பகுதிகளை வைத்திருக்கின்றன. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பதாம் ஆண்டினுடைய பிற்கூற்றில் பிற்பகுதியில், அதேபோல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூறுகளினுடைய முற்கூறு அல்லது முற்பகுதியில் இந்திய ஆட்சியின் மீதான அதிருப்தி இந்த பகுதியில் கிளர்ச்சிக்கு மீள வழிவகுத்தது என்பதுதான் நிதர்சனம். இதற்கு பாகிஸ்தான் நிதியுதவி செய்வதாக இந்தியா குற்றம் சாட்டியது. இந்த கிளர்ச்சியில் ஆயிரக்கணக்கானோர் கொல்லப்பட்டிருந்தார்கள்.
சமீபத்திய ஆண்டுகளில் வன்முறை குறைந்திருந்ததாக இந்திய அரசு கூறுகிறது. கடந்த இரண்டாயிரத்து நான்கு, இரண்டாயிரத்து பதினான்கு ஆகிய இரண்டு அந்த குறிப்பிட்ட ஆண்டுகளுக்கு இடைப்பட்ட காலத்தில் ஏழாயிரத்து இருநூற்று பதினேழு பயங்கரவாத சம்பவங்கள் அங்கு இடம்பெற்றிருந்தன, நடந்தன. ஆனால் இரண்டாயிரத்து பதினான்கு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வரை இந்த எண்ணிக்கை இரண்டாயிரத்து இருநூற்று நாற்பத்தி இரண்டாக குறைந்தது. கடந்த மார்ச் மாதம் உள்துறை அமைச்சர், இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா இது பற்றி குறிப்பிட்டிருந்தார். காஷ்மீரை பொறுத்தவரையிலே காண்பதற்கு மிகவும் குளிரான ஒரு பிராந்தியம், இயற்கை வனப்புமிக்கது. எமது மத்திய மலை நாட்டை நாங்கள் எவ்வாறு சுற்றுலா பயணத்திற்குரிய விடுமுறைக்குரிய பிராந்தியமாக முதன் முதலில் இலங்கையில் இருக்கக்கூடியவர் தேர்வு செய்கின்றாரோ அதுபோல்தான் காஷ்மீரினுடைய பிராந்தியம். உங்களுக்கு தெரிந்திருக்கும், இதை வடிவான முறையிலே மிகவும் தத்ரூபமாக தன்னுடைய கமரா கண்களின் ஊடாக இந்த ரோஜா என்ற படத்தை, தமிழ் திரைப்படத்தை பார்க்கின்ற போது அந்த காஷ்மீர் பற்றிய இயற்கை வனப்பை வடிவாக சித்தரித்திருப்பார் இயக்குனர் மணிரத்னம். அந்த படம் பல விமர்சனங்களுக்கு உட்பட்டிருந்தாலும் ஏ ஆர் ரஹ்மானுடைய இசையமைப்பிலே தேசிய விருதை ரஹ்மானுக்கு தனதாகி கொண்டிருந்த அந்த படத்தினுடைய அந்த வெளிப்புற தோற்றம், அதில் இருக்கக்கூடிய இயற்கையினுடைய அழகு, அந்த புது வெள்ளை மலை பொழிகிறது எனக்கூடிய அந்த பாடல் வருகின்ற காட்சி உங்கள் எல்லோரின் கண்களுக்கும் இப்போது நான் சொல்கின்ற போது இந்த இயற்கை வனப்புமிக்க, மிகவும் குளிரான, மிகவும் வனப்புமிக்க, மிகவும் ரம்மியமான, பார்ப்பதற்கு இதமான அந்த பகுதியினை நீங்கள் மீண்டும் ஒரு முறை உங்களுடைய நினைவுகளை இறைமீட்டி பார்த்துக் கொள்வீர்கள். எனவே கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இருபது மில்லியனுக்கும் அதிகமான சுற்றுலா பயணிகள் இந்த பகுதிக்கு வருகை தந்திருந்தார்கள். இதன் அடிப்படையில் பார்த்தால் இந்திய சுற்றுலா அமைச்சகம் இது பற்றி தெரிவித்திருக்கிறது. இந்த எண்ணிக்கை கோவிட் காலத்திற்கு முந்தைய நிலைமையை விட இருபது சதவீதம் அதிகமாக காணப்பட்டிருக்கிறது. எல்லாம் முடிந்து விட்டது, நான் அழுது கொண்டிருக்கின்றேன் என்கின்றார் பகல்கமில் உள்ள சால்வை வியாபாரியான ஷக்கீல் அகமது. எனவே எங்கள் முழு வாழ்க்கையும் சுற்றுலா பயணிகளை சார்ந்தே இருக்கும். நாங்கள் வங்கியில் கடன் வாங்கியிருந்தோம், ஆனால் இப்போது என் பொருட்களை வாங்க யாருமே இல்லை, என்ன செய்வது என்பதாக சாதாரண வியாபாரிகள் அங்கலாய்க்கின்றார்கள். இந்த பகுதியில் ஹோட்டல் அடித்து கூடிய கூடிய ஜாவித் அகமது தெரிவிக்கிற போது கொடூரமான மனிதாபிமற்ற இந்த தாக்குதல், அவர் அதில் பாதிக்கப்பட்டிருக்கின்றார், அதிர்ச்சி அடைந்திருக்கின்றார். இந்த தாக்குதலை அவர் கூட கண்டிக்கின்றார். இந்த தாக்குதல் கண்டிக்கப்படத்தக்கது. சுற்றுலா பயணிகளின் மீது அல்ல, சாதாரண பொதுமக்கள் மீது கூட தாக்குதல் தொடுக்கப்பட்டால் எத்தகைய குவார்டரிலும் எத்தகைய கோணங்களிலும் எத்தகைய பார்வையிலும் தாக்குதல் கண்டிக்கப்படத்தக்கது. இந்த தாக்குதலில் மிக மிக துன்பியல் சம்பவங்களில் மிகவும் ஒரு அரிதான சம்பவம், திருமணமாகி ஆறு நாட்கள் திருமணம் முடித்திருக்கிறார்கள். அதனை அடுத்து இந்த பஹல்காம் பிரதேசத்தில் சுற்றுலா சென்றிருக்கின்றார்கள். சுற்றுலா சென்று கணவனும் மனைவியும் எடுத்த அந்த வீடியோ செல்வி புகைப்படங்கள் வைரலாகி காணப்படுகிறது. அதற்கு பிறகு அந்த இடத்தில் அவர் சுட்டுக் கொல்லப்படுகிறார். கணவன் உயிரிழக்கின்றார். மனைவி ஆறு நாட்களுக்கு பிறகு அவருடைய பிரேத பெட்டியில் அழுது புலம்புகின்ற அந்த துன்பியல் நிகழ்வு என்பது யாராலும் நெஞ்சுகளை, இறுக்கமான நெஞ்சுகளை அல்லது கடினமான நெஞ்சுகளை வைத்திருந்தவர் கூட நெகிழக்கூடிய ஒரு இயல்பு நிலைக்கு மாறிவிடுவார். இது ஒரு புறம். இன்னும் ஒரு புறம், பாதிப்புற்ற இந்த தாக்குதலில் பாதிப்புற்ற ஒரு இந்து மதத்தை சார்ந்த ஒருவர் ஒரு முஸ்லிம் சிப்பாய் சென்று காப்பாற்றி தன்னுயிரை விட்டிருக்கின்றார். இங்கு மதங்கள் பற்றிய வாதங்கள் அல்ல, மதங்களை தாண்டிய மனிதநேயம் தான் இந்த நிகழ்ச்சியினூடே நாங்கள் பேச வருகின்ற ஒரு சாரம். ஒரு உயிர், அது இந்துவா, இஸ்லாமியரா, கிறிஸ்தவரா, பௌத்தவரா, சமணரா என்கின்ற வேத பாடுகள், வேத அகமங்கள் எல்லாவற்றையும் தாண்டி இதயத்தை திறந்து நியாயத்தை பேசுகின்ற எந்த ஒரு மனிதனும் இத்தகைய தாக்குதலை ஏற்றுக்கொள்ள மாட்டான் என்பதை அடிநாதம், அடிப்படை விசுவாசமும் கூட. எனவே தாக்குதல் தொடுத்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் மனிதாபிமற்றவர்கள், அவர்கள் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும். இது போன்ற தாக்குதல்களை தவிர்ந்து கொள்ள வேண்டும், தவிர்க்க வேண்டும் என்பதுதான் எமது நோக்கமும் கூட. எனவே இந்த தாக்குதலினுடைய பின்னணி, அப்பாவி சுற்றுலா பயணிகள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். தமிழ்நாட்டை சேர்ந்த நான்கு பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள். ஏனையவர்களும் சுற்றுலா பயணிகளாக வந்தவர்கள் இங்கு இந்த தாக்குதலில் உயிரிழந்திருக்கின்றார்கள். இங்கு இன்னும் ஒரு விடயம் எடுத்து ஆயப்பட இருக்கிறது. இந்தியாவினுடைய ஒரு பிரபலமான யூடியூப் சேனல் ஒன்றிலே இந்தியாவினுடைய இஸ்லாமிய மத போதகராக இருக்கக்கூடிய பி ஜே ஜெயினுலாப்தீன் அவர்களை, பி ஜே என்று அழைக்கப்படக்கூடிய ஜெயினுலாப்தீன் அவர்களை ஜீவா டுடே நிகழ்ச்சிக்காக பேட்டி கண்டிருந்தார்கள். அவர் அவ்வாறு தெரிவிக்கின்ற போது அவர் இன்னும் ஒரு விடயத்தை சொல்லியிருக்கின்றார். இந்த பிராந்தியத்திலே பாதுகாப்பு என்பது அரசினால், இந்திய அரசினால் எத்தகைய நிலைக்கு இட்டப்பட்டது, இந்திய அரசாங்கம் பாதுகாப்பை எவ்வாறு இந்த பிராந்தியத்திலே செய்திருந்தது, கடந்த காலங்களிலே இது போன்ற சம்பவங்கள் இடம்பெறுகின்ற போது இந்திய அரசின் மீதுதான், மத்திய அமைச்சின் மீதுதான் விரல்களை எல்லோரும் நீட்டிக் கொண்டிருந்தார்கள். காரணம், அவர்களாகவே இந்த விடயத்தினை மறைமுகமாக செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்கின்ற விமர்சனங்களை ஆதாரபூர்வமாக அவர் முன்வைத்திருந்தார். எனவே இந்த பாதுகாப்பு குறைபாடு, எந்த நேரம் இந்த சிப்பாய்கள் இந்தியாவில் இருக்கக்கூடியவர்கள் தூங்குகின்றார்கள், உறங்குகின்றார்கள் என்று பார்த்து கொண்டிருந்து அவர்கள் சோர்வாக இருக்கின்றார்கள் என்பதை பார்த்து உடனடியாக இந்த பயங்கரவாதிகள் இராணுவ உடை சீருடைகளை அணிந்து தாக்குதலை தொடுத்திருக்கின்றார்கள். எனவே இதன் காரணமாக உயிரிழந்தவர்களுடைய எண்ணிக்கை இருபது அல்லது இருபத்தி எட்டு என்பதாக காணப்பட்டிருந்தாலும் கூட, அது ஒரு உயிராக இருந்தாலும் கூட, எந்த ஒரு உயிரையும் அநியாயமாக போக்குவதற்கு எந்த ஒரு சமயத்திலும், குறிப்பாக இஸ்லாத்திலும் கூட அனுமதி என்பது கிடையாது. எனவே இந்த உலகெங்கிலும் உள்ள தலைவர்கள் இந்த தாக்குதலுக்கு கண்டனம் தெரிவித்திருக்கின்றார்கள். அதே நேரம் இந்த தாக்குதலுக்கு காரணமானவர்கள் கண்டிக்கா கண்டிப்பாக தண்டிக்கப்படுவார்கள் என்பதாக இந்திய பிரதமர் கூறியிருக்கிறார். பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி கோரி உள்ளூர் காஷ்மீர் மக்களும் போராட்ட பேரணிகளை நடத்தியிருக்கின்றார்கள். பஹல்காம் தாக்குதலுக்கு இதுவரை எந்த குழுவும் தங்களுடைய பொறுப்பினை ஏற்றுக்கொள்ளவில்லை, பொறுப்பேற்கவில்லை. எனவே பஹல்காம் துப்பாக்கிச் சூட்டில் தனது நாட்டுக்கு எந்த பங்கும் இல்லை என்பதாக பாகிஸ்தானுடைய பாதுகாப்பு அமைச்சர் கவாஜா ஆசிப் மறுப்பு தெரிவித்திருக்கின்றார். இந்த நிகழ்வுகளை இந்திய அரசுக்கு எதிரான உள்நாட்டு கிளர்ச்சிகளின் விளைவாக நிகழ்ந்ததாக அவர் கூறியிருக்கின்றார். இந்த தாக்குதல்களை பாகிஸ்தான் காரணம் இந்த தாக்குதல்களை பாகிஸ்தானுக்கு எதிராக விரல் நீட்டி காரணம் காட்டுவது எளிதானது என்பதாகவும் பாகிஸ்தான் கூறுகிறது. பஹல்காமை பொறுத்தவரையிலே இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே சர்ச்சைக்குரிய காஷ்மீர் பிராந்தியத்தில் பிரிக்கும் எல்லை அந்த கோட்டு கட்டுப்பாட்டு கோட்டிலிருந்து சுமார் இருநூறு கிலோமீட்டர் தொலைவிலே காணப்படுகிற இடம். இரண்டு அணு ஆயுதம் ஏந்திய நாடுகளுக்கும் இடையிலான உறவுகள் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் இந்திய அரசாங்கம் இந்த பிராந்தியத்திற்கு அரசமைப்பின் மூலம் வழங்கப்பட்ட சிறப்பு அந்தஸ்தை ரத்து செய்ததிலிருந்து மோசமடைந்திருக்கின்றது. இந்த சிறப்பு அந்தஸ்து இந்த பிராந்தியத்திற்கு கணிசமான தன்னாட்சியினை வழங்கியிருந்தது. அந்த முடிவை தொடர்ந்து தகவல் துண்டிக்கப்பட்டது. பள்ளிகளும் அலுவலகங்களும் மாதக்கணக்கில் மூடப்பட்டிருந்தன. அடிப்படை உரிமையான கருத்து சுதந்திரம் கூட கட்டுப்படுத்தப்பட்டிருந்தது. இதற்கு பிறகு அந்த பிராந்தியமும் ஜம்மு காஷ்மீர் மற்றும் லடாக் என கூடிய மத்திய அரசின் நேரடி நிர்வாகத்தின் கீழ் இன்று வரக்கூடிய இரண்டு பகுதிகளாக பிரிக்கப்பட்டிருந்தன. எனவே மாநில அந்தஸ்து பிரிக்கப்பட்டதை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட பல மனுக்களை உச்ச நீதிமன்றம் விசாரித்தது. ஆனால் அந்த அதை உறுதி செய்ததோடு ஐந்து ஆண்டுகளுக்குள் இந்த பிராந்தியத்தின் தேர்தல்களை நடத்த மத்திய அரசுக்கு நீதிமன்றம் இந்தியாவுக்கு உத்தரவிட்டிருந்தது. எனவே அடுத்தடுத்த ஆண்டுகளில் இந்த பிராந்தியத்தில் சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவதற்கு மேம்படுத்துவதற்கு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. ஜம்மு காஷ்மீர் இப்போது சுதந்திரமாக இருக்கிறது என்பதால் அது வளர்ச்சியினுடைய புதிய உயரங்களை அடைய முடிகிறது. இந்த சுதந்திரம் முன்னூற்று எழுபதாவது சட்டப்படி அது நீக்கப்பட்டதற்கு பிறகு வந்தது. எனவே இந்த சிறப்பு அந்தஸ்து ஜம்மு காஷ்மீரின் வளர்ச்சிக்கு பாரிய ஒரு தடையாக இருந்தது என்பதாக பிரதமர் நரேந்திர மோடி கூறியிருந்தார். சுற்றுலா பயணிகள் வெளியேறுவது வேதனை அளிக்கின்ற ஒரு சம்பவமாக காணப்படுகிறது. எனவே எது எவ்வாறு இருந்தாலும் கூட இப்போது இந்த பிராந்தியத்திலே ஒரு பதற்ற நிலை அதிகரித்து காணப்படுகிறது என்பதுதான் உண்மை. இங்கு ஒரு முக்கியமான விடயத்தை நாங்கள் பேச வேண்டியிருக்கிறது. என்னவென்றால், இந்த இரண்டு இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுகளுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு கையெழுத்தான சிந்து நதி ஒப்பந்தம் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக இந்திய அரசாங்கம் இந்த ஏப்ரல் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி இரண்டு நாட்களுக்கு முன்னர் அறிவித்தது. பாகிஸ்தான் எல்லையை தாண்டிய பயங்கரவாதத்தை ஆதரிப்பதை நிறுத்தும் வரை இந்த தடை அமலில் இருக்கும் என்பதாக இந்திய அரசாங்கம் சூளுரைத்தது. சிந்து நதி ஒப்பந்தத்தினுடைய விதிகள் என்ன? இந்த ஒப்பந்தத்திலிருந்து இந்தியா தன்னிச்சையாக விலைய விலக முடியுமா என்று கேட்டால் இல்லை என்பதுதான் விடயம்.
ஏனெனில் சர்வதேச அளவில் நதி நீரை பகிர்ந்து கொள்வதற்கு சிந்து நதி ஒப்பந்தம் நீர் ஒரு சிறந்த ஒரு உதாரணமாக காணப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபதாம் ஆண்டு செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி அன்று பாகிஸ்தானில் உள்ள கராச்சி நகரில் இந்த சிந்து நதி ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட்டிருந்தது. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுடைய கார்கில் உட்பட மூன்று போர்கள் இடம்பெற்றிருந்தன. ஆனால் எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் இந்த ஒப்பந்தத்தில் எந்த மாற்றமும் இருந்தது கிடையாது. இந்த ஒப்பந்தத்தின் விதிமுறைகளின்படி எந்த ஒரு நாடும் தன்னிச்சையாக இந்த ஒப்பந்தத்தை ரத்து செய்யவோ அல்லது மாற்றவோ முடியாது. இரண்டு நாடுகளும் ஒன்று கூடி கலந்து ஆலோசித்தே இந்த ஒப்பந்தத்தில் மாற்றங்களை செய்யலாம் அல்லது ஒரு புதிய ஒப்பந்தத்தை உருவாக்கலாம் என்கின்றார் பாகிஸ்தானுடைய சிந்து நீர் ஆணையாளராக இருக்கக்கூடிய ஜமாத் அலி ஷா என்பவர் கூறுகின்றார். எனவே இதன் அடிப்படையிலே பார்க்க போகின்ற இடத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டில் இந்தியா பிரிக்கப்படுவதற்கு முன்பாக பஞ்சாப் மற்றும் சிந்து மாகாணங்களுக்கு இடையே மோதல் துவங்கியது என்று தங்கள் ஆய்வில் குறிப்பிடப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன் அடிப்படையிலே பார்க்கின்ற இடத்து சிந்து நதியை பொறுத்தவரையிலே சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தின்படி சிந்து நதியினுடைய கிளை நதிகள் கிழக்கு மற்றும் மேற்கு நதிகள் என பிரிக்கப்பட்டன. இதனால் ஒரு சில விதிவிலக்குகளை தவிர இந்தியா கிழக்கு நதிகளினுடைய நீரை தாராளமாக பயன்படுத்தலாம். அதேபோல் பாகிஸ்தான் மேற்கு நதிகளுடைய நீரை தாராளமாக பயன்படுத்தலாம். அதுபோல் பாகிஸ்தான் மேற்கு நதிகளின் நீரை பயன்படுத்தலாம். இருப்பினும் இந்த மேற்கு நதியில் உள்ள இந்தியாவிற்கு குறிப்பிட்ட சில உரிமைகள் வழங்கப்பட்டுள்ளன. சிந்து நதி நீர் உடன்படிக்கையின் கீழ் ஒரு நிரந்தர சிந்து ஆணையம் நிறுவப்பட்டது. இரண்டு நாடுகளின் ஆணையங்களுக்கும் ஆணையாளர்களும் அவ்வப்போது சந்தித்து தங்களுக்கு முன்னிருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறித்து விசாலமாக விவாதிக்க வேண்டும் என்பதாகவும் பரிந்துரைகள் இருக்கின்றது. எனவே இந்த ஒப்பந்தத்தின் மீதான அரசியல் இந்தியாவை சேர்ந்த ஒரு தரப்பினர் சிந்து நதி நீர் ஒப்பந்தம் இந்தியாவுக்கு பொருளாதார இழப்பை ஏற்படுத்துவதாக கருதுகிறார்கள். இந்திய உடன்படிக்கையின் காரணமாக ஒவ்வொரு ஆண்டும் பல கோடி ரூபாய் நிதி இழப்பை சந்திப்பதாக ஜம்மு காஷ்மீர் கூறுகிறது. நீரை கொடுத்து அமைதியை பெறும் நோக்கத்துடன் பாகிஸ்தானும் இந்தியாவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டில் இந்த ஒப்பந்தத்தை கையெழுத்திட்டது. ஆனால் இந்த ஒப்பந்தம் நடைமுறைக்கு வந்த ஐந்து ஆண்டுகளுக்குள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டில் பாகிஸ்தான் ஜம்மு காஷ்மீரை தாக்கியது என்று பிரம்மா சேலனி தனது பிரம்மா செலானி தன்னுடைய கட்டுரையில் கூறியிருக்கின்றார். எனவே இந்தியாவில் இத்தகைய குரல்கள் ஒப்பந்தத்தை ரத்து செய்வது ஒலித்துக் கொண்டேதான் இருந்ததால் இதன் பொருள் என்னவென்றால் இந்தியா பாகிஸ்தானுக்கு தண்ணீர் கொடுப்பதை நிறுத்துமா, பாகிஸ்தானின் நீர் பங்கீடு அதன் நாடுகளுக்கு அல்லது அதன் நதிகளுக்கு திருப்பி விடப்படுமா என்பது ஒரே இரவில் செய்யக்கூடிய திட்டம் அல்ல. எனவே அந்த திட்டமிடல் வேண்டும். அதன் பிறகு தண்ணீர் வரத்து தடுக்கப்படும். எனவே அது நடக்கவே முடியாத காரியம் என்பதாக தெரிவிக்கப்படுகிறது. எனவே இதன் அடிப்படையில் பார்க்கின்ற இடத்து யாரோ ஒருவர் தாக்கிவிட்டார் என்பதற்காக இந்த சிந்து நதி ஒப்பந்தத்தை ரத்து செய்து நீர் விநியோகத்தை தடை செய்து அல்லது பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய இந்தியர்களுக்கும் இந்தியாவில் இருக்கக்கூடிய பாகிஸ்தானியர்களுக்கும் ஏற்படக்கூடிய ஒரு ராஜதந்திர மோதலாக இரண்டு நாடுகளும் செய்கின்ற இந்த விடயத்தில் சர்வதேசம் தலையிட்டு அங்கு இந்த மனிதாபிமான நெருக்கடி, சுற்றுலாத்துறையினுடைய வீழ்ச்சி என்பது சாதாரண விற்பனையாளர்களுக்கு, வியாபாரிகளுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதை இந்த சந்தர்ப்பத்திலே கூறிக்கொள்ள விளைந்து, இந்த விடயத்தில் சர்வதேச நாடுகள் தலையிட்டு இரண்டு நாடுகளுக்கு மீண்டும் சுமூக ஒரு நல்லிணக்கத்தை ஏற்படுத்தி ராஜதந்திர ரீதியில் மீண்டும் இரண்டு நாடுகளுக்கும் இடையில் இருக்கக்கூடிய கசப்புணர்வுகளை நீக்கி இந்த விடயத்திலே ஒரு சமரசம் செய்யப்பட வேண்டும் என்பது எமது கோரிக்கை. பயங்கரவாத தாக்குதல் கண்டிக்கப்படத்தக்கது. யாராக இருந்தாலும் மனித உயிர்கள் கொல்லுவதற்கு அனுமதிக்கப்பட முடியாத ஒரு விடயம். அதுவும் சுற்றுலா பயணிகள் மீது இத்தகைய தாக்குதல்கள் தொடுத்திருப்பது எக்காரணம் கொண்டும் ஏற்றுக்கொள்ளப்பட முடியாது. இதே வேளையில் இன்று இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இலங்கையினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களோடு தொலைபேசியில் பேசியிருக்கிறார். அவர் பேசிய விடயங்கள் என்ன என்பது பற்றி இதுவரையும் மேலதிக தகவல்கள் வெளியாகவில்லை. நாம் இலங்கையினுடைய குறிப்பாக தலதா மாளிகையிலே அங்கு இந்த யாத்திரியர்கள் சந்திக்கின்ற தலதா யாத்திரையினுடைய காலம் துவங்க பெற்று இருபத்தி ஏழாம் தேதி முடிவடையும் என்று சொல்லியிருந்தாலும் எண்ணிலடங்காத பக்தர்கள் ஒன்று திரண்டிருப்பதன் காரணமாக இப்போது அங்கு வருபவர்களை வர வேண்டாம் என்பதாக கூறப்பட்டிருக்கிறது. பல்வேறுபட்ட நெருக்கடி நிலைமைகள் அங்கு காணப்படுவதன் காரணமாக இருப்பினும் கூட ஜனாதிபதி அவர்கள் நேற்றைய தினம் அங்கு உள்ள நிலைகளை பார்வையிடுவதற்காக அமைச்சர் லால்காந்த் அவர்களுடன் விஜயத்தை மேற்கொண்டிருக்கிறார் என்ற செய்தியை கூறி, மறவாமல் Ceylon டுவெண்ட்டி ஃபோரினை ஒவ்வொருவரும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்களுடைய கருத்துக்களையும் உங்களுடைய விமர்சனங்களையும் எனக்கு அளித்தாருங்கள் என்பதையும் கேட்டு இப்போதைக்கு விடைகொள்கின்றேன். Ismail Uvaizur Rahman. மற்றொரு நிகழ்ச்சியை சந்திப்போம். மறவாமல் Ceylon டுவெண்ட்டி ஃபோரின் சப் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி. இதுவரைக்கும் பொறுமையோடு எமது நிகழ்ச்சியை செவியேற்றமைக்காக அனைவருக்கும் அன்பு கலந்த அஸ்ஸலாமு அலைக்கும். இரவு வணக்கங்கள். Good night to everyone. Thank you very much.